பல பேர் உசுப்பேத்தி இருக்கிறாங்க. காக்கி சட்டை படம் வந்து ரிலீஸ் ஆகி பயங்கரமா ஓடிக்கிட்டு இருந்திருக்கு தமிழ்நாடு முழுக்க 84 காலகட்டங்கள்ல. போய் கோயம்புத்தூர்ல போய் ஏர்போர்ட்டை விட்டு இறங்கியிருக்கிறாரு. ஒட்டுமொத்த கோயம்புத்தூருமே கமலஹாசனை பார்க்கறதுக்கு கூடியிருக்காங்க. அன்னைக்கு MGR முதலமைச்சராக இருந்த நேரம் அவருக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் போயிருக்கு, கமலஹாசனுக்கு கட்டுக்கடங்காத கூட்டங்க, உங்களுக்கு வந்த கூட்டம்லாம் கமலுக்கு வருதுங்கன்ட்டாங்க. அங்கே போய் எவனோ ஒருத்தன் வாய் இல்லாம உடனே கூப்பிடுறா கமலன்னு ராமாவரம் தோட்டத்துக்கு கூட்டு போய், எதுவும் தப்பா நினச்சிக்கிறாது, அடிச்சு கிடிச்சு விட்டாரான்னு ராமாவரம் தோட்டத்துக்கு கூட்டு போய், தம்பி உனக்கு ஏதாவது அரசியல் ஆசை இருக்கிறதா, உனக்கு ஏதாவது வழிகாட்ட வேண்டுமா அப்படின்னு கேட்டிருக்காரு MGR. சொல்லியிருக்காரு, எனக்கு வேணாம், நான் கேமரா முன்னாடி மட்டுமே நடிச்சுக்கிறேன், எனக்கு கேமராவை ஆஃப் பண்ண அப்படின்னு நடிக்க வராதுன்னு இருக்காரு. அப்படி சொன்ன கமலஹாசன் தான் பின்னாடி அவருக்கும் ஒரு ஆசை வந்துருச்சு. சும்மா வரல அந்த ஆசையெல்லாம், புரட்சி தலைவி அம்மா அவர்களால் ஏற்பட்ட ஆசை அது. நம்மளை இவ்வளவு பேருக்கு வச்சு குத்துறாங்களே விஸ்வரூபத்தில், கடைசியில் பார்த்தா தாடி வச்சவனா வந்து நம்மளை குத்துறான்னு நினைச்சான், தாடிக்கு பின்னாடி ஒரு ஆள் ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்ச பின்னாடி அரசியல் அதிகாரம் தானே உலகுக்கு காரணம், நான் வரேன்டா அரசியலுக்குன்னு விட்டேன்.